ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. அஷ்டவக்ர கீதை 2ஆம் அத்தியாயம்ஜனகரின் உணர்வு 19. இந்த உடல் மற்றும் உலக இயக்கங்கள் அனைத்துமே மாயை, கற்பனையானவை. ஆகவே ஆன்மீக விழிப்புணர்ச்சி எனும் ஞானம் பெற்றுள்ள நான், அதாவது ஜீவாத்மா, அவற்றை குறித்து எதற்காக கற்பனை செய்ய வேண்டும்? ஜனகரின் உணர்வு 20. இந்த உடல், ஸ்வர்க்கம், நரகம், விடுதலை, அடிமைத்தனம், பயம் போன்ற அனைத்துமே கற்பனையானவை எனும்போது தூய விழிப்புணர்ச்சி பெற்றுள்ள எனக்கும், அதாவது ஜீவாத்மாவிற்கும் அவற்றிற்கும் இனி எந்த வகையில் சம்பந்தம் இருக்க முடியும்? இதற்கு அற்புத விளக்கம் என்னவெனில், சாதகன் ஒருவன் உடல், ஸ்வர்க்கம், நரகம், விடுதலை, அடிமைத்தனம், பயம் போன்றவற்றை நம்பினால் அவன் அவற்றின் மீது பற்று கொண்டவனாகி விடுகின்றான். அந்த நிலை அனைத்துமே உடலை சார்ந்தவை. நமது உடலை 3 உடல் தத்துவங்களாக கூறுவார்கள். தோல் மற்றும் தசைகளிலால் ஆன உயிரோட்டமான உடலையே முழு சரீரம் அல்லது காரண உடல் என்கிறார்கள். காரண உடலில் தோல், தசை போன்றவை தன்னிச்சையாக இயங்க முடியாத ஜடப்பொருள்கள் அத்தனையும் உள்ளன. அவற்றை தூள உடல் எனப்படும் இதயம், மூளை, சிறுநீரகம், சுவாச மண்டலம், இரத்த நரம்புகள் என்பவை இயக்குகின்றன. ஆனால் அந்த தூள உடலை இயக்குவது யார்? அது வேறு யாரும் அல்ல. அதை இயக்குவது சூட்சம உடலில் உள்ள உயிர் அல்லது உயிராற்றல் எனும் கண்களுக்கு புலப்படாத சக்தியாகும் என்கிறோம். காரண உடல் அல்லது காரண சரீரம் வெளித்தெரியும் உடல் என்றால் சூட்சம சரீரம் என்பது ஞான கண்களுக்கு மட்டுமே தெரியும் சரீரமாகும் என்பதனால்தான் அதையே ஜீவாத்மா என்றும் நம்புவார்கள். உடலின் உள்ளும் வெளியிலும் உள்ள மனதின் எண்ண அலைகளினால் தோற்றுவிக்கப்படுபவை ஸ்வர்க்கம், நரகம், விடுதலை, அடிமைத்தனம், பயம் போன்ற மாயத் தோற்றங்கள் ஆகும். அவற்றை எந்த மனிதர்களும் பார்த்தது இல்லை. அதே சமயம் அந்த உடலில் சுதந்திரமாக, ஏகாந்தமாக, தூய்மையான, நிலையான, அழிவற்ற, அமைதியான நிலையில் உள்ள ஜீவாத்மா அந்த ஜடமான உடலில் இருந்தாலும் நடப்பவை எவற்றின் மீதும் பற்று இல்லாதது.
உலகின் எந்த செயல்பாடுகளும் ஜீவாத்மாவை பாதிப்பது இல்லை. ஜீவாத்மாவை பொறுத்தவரை இந்த உலகமே மாயை. அதில் ஏற்படும் எந்த நிகழ்வுகளும் விழிப்புணர்வு பெற்ற நிலையில் உள்ள ஜீவாத்மாவை எந்த விதத்திலும் பாதிப்பது இல்லை எனும்போது, இந்த உலகில் நடைபெறும் அனைத்து நிகழ்வுகளுக்கும் ஸ்வர்க்கம், நரகம், விடுதலை, அடிமைத்தனம், பயம் போன்ற மாயையான எண்ணங்களுக்கும் அந்த ஜீவாத்மாவுடன் கலந்துவிட்ட விழிப்புணர்ச்சி பெற்றவனுக்கு எப்படி சம்பந்தம் இருக்க முடியும்? ஜனகரின் உணர்வு 21. நான் இருமை தத்துவம் கொண்டவன் அல்ல. உண்மையற்ற பெரும் திரளான மக்கள் கூட்டத்தில் நான் இருந்தாலும் வறண்ட பாலைவனத்தில் தனிமையில் உள்ளதை போன்ற உணர்விலே தான் இருக்கின்றேன். உண்மையற்ற மக்கள் கூட்டத்தில் யாருடன் நான் இணைந்திருக்க முடியும்? இதன் மூலம் என்ன விளக்கப்பட்டுள்ளது என்றால், தூய ஆத்மாவிற்கு இருமை தத்துவம் போன்ற நிலைகள் கிடையாது. இருமை தத்துவம் என்பது அத்வைதம் மற்றும் துவைதத்தை குறிப்பதாகும். அத்வைதம் என்பதின் அடிப்படை கொள்கை அனைத்தும் கடவுள், ஆன்மா மற்றும் பரமாத்மா இரண்டும் ஒன்றே என்பதாகும். துவைதம் என்பதின் அடிப்படை கொள்கை ஆன்மா மற்றும் பரமாத்மா இரண்டும் வெவ்வேறானவை என்பதாகும். ஆனால் எந்த விதமான பற்றும் இல்லாத தனித்துவமான, நிலையான மற்றும் தூய்மையான விழிப்புணர்ச்சி பெற்ற நிலையில் உள்ள ஆத்மாவிற்கு எப்படி கொள்கைகள் இருக்க முடியும்? கொள்கைகள் மனதோடு சம்பந்தப்பட்டவை. மனதில் வியாபித்து உள்ளவை அலைபாயும் எண்ணங்கள். அவை ஐம்புலன்களுக்கும் கட்டுப்பட்டவை. ஆனால் ஆத்மாவோ அவை அனைத்துமே மாயை என்கிறது. உடலுக்கும் தனக்கும் சம்பந்தம் இல்லை என்ற நிலையில் உள்ளது ஆத்மா. ஆகவே எந்த கொள்கை கொண்ட மக்களானாலும் சரி, எந்த மதத்தை சேர்ந்தவரானாலும் சரி, அனைத்து மதத்தினர் உடலிலும் வியாபித்து உள்ள ஆத்மாவிற்கு எப்படி ஜாதி, மதம் அல்லது இனப்பிரிவினை இருக்க முடியும்? இந்த உலகமே மாயை, உண்மையற்றது எனும் கருத்துடைய ஜீவாத்மா எத்தனை பெரிய ஜனத்திரளில் இருந்தாலும் பற்று இல்லாமலேதான் இருக்கின்றது. அதனால்தான் அந்த நிலையில் உள்ள தன்னை வர்ணிக்கும் போது வறண்ட பாலைவனத்தில் உள்ளதைப் போல இருப்பதாக கூறுகின்றார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய் ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.